இன்னைக்கு அக்ஷய த்ருதியை வீடியோ பண்ண போகிறோம்.
இந்த அக்ஷய த்ருதிக்கு வந்து அவல் என்ன வேணால் பண்ணலாம்.
ம் ம்
அவல் புட்டு, அவல் கேசரி, அவல் சக்கரை பொங்கல் மாதிரி அவல் வந்து நம்ம என்ன வேணால் பண்ணி பிரசாத நைவேத்தியம் பண்ணலாம்.
ம் ஆமாம்.
இந்த அட்சய திருதிக்கு என்னென்னா, நம்ம வந்து நம்ம பண்ணுற காரியம் வந்து அட்சயமாக வளரும். நன்னா நம்ம வந்து இப்போ பெருமாளுக்கும் தாயாருக்கும் எவ்வளோ பூஜை பண்ண முடியுமோ ஆற்றுல வந்து நம்ம பூஜை பண்ணுறது, நம்ம எவ்வளோ வந்து ஒருத்தருக்கு வந்து நம்ம என்ன நம்மளால் முடிஞ்சது என்ன தானம் பண்ணுறோமோ அது பண்ணும்போது நம்மளுக்கு சுபிட்சமும் ஒரு ஆற்றுல ஒரு அமைதி சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையாக வரதுனால ரொம்ப ஒன்று அது விசேஷம். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நான் ஐஸ்வர்ய கோலம் போட்டு அந்த தாமரைப்பூ சுற்றி போட்டிருக்கேன். ஸோ அதுமாதிரி ஆற்றுல பெருமாள் ரூமில் நம்மளால் என்ன முடிஞ்சதோ மாக்கோலத்தில் ஐஸ்வர்ய கோலம், இருதய கமல கோலம், நம்ம என்னென்ன முடியுமோ கோலம்லாம் போட்டுட்டு வாசனை பூவாக என்ன பூ வாசனையாக இருக்கோ வாசனை பூ வந்து நிறைய இந்த மாதிரி தாமரை பூ, மல்லிப்பூ, என்ன பூ கிடைக்கிறதோ நம்மளால் முடிஞ்ச சதாசக்திக்கு வாங்கிட்டு வந்து நிறைய ஸ்லோகம், சௌந்தர்யகிரி, அபிராமந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டகம், கனகதார சோஸ்திரம், இந்த மாதிரி என்ன ஸ்லோகம் தெரியுதோ ஸ்லோகம் சொல்லி ஸ்ரீ சுக்தம் என்ன முடியுமோ அதெல்லாம் சொல்லி நம்ம வந்து ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு 1 hour உட்காந்து பூஜை பண்ணால் கூட போகிறோம். அது வந்து பன்மடங்காக பெருகி நம்மளுக்கு வந்து அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கும், தாயோட அனுகிரகம் ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அடுத்து வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் உப்பு இது மாதிரி வாங்கி வைப்பேன். கண்டிப்பாக உப்பு வாங்குவேன். ஜலம் வந்து பெருமாள் கம்சே பண்ணுறதுக்கு வைப்பேன். ப்ளஸ் Kalkandu Sadham இல்லை அவல் யூஸ் பண்ணி கல்கண்டு யூஸ் பண்ணி ஒரு கேசரி மாதிரி இல்லை திருக்கடை மாதிரி என்ன முடியுமோ நம்மளால் முடிஞ்சதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஆற்றுக்கு வரவாளுக்கு அன்றைக்கி வந்து யார் ஆற்றுக்கு வந்தாலும் அவளுக்கு வந்து வயிறு ரொம்ப அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப விசேஷம். ப்ளஸ் அதுக்கப்புறமா எவ்வளோ நம்மளால் தானம் பண்ண, நமக்கு என்னென்ன தானம் பண்ண முடியுமோ, என்னென்ன அவளுக்கு சக்தி இருக்கோ, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்த வாழை கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து பன்மடங்காக திரும்பி வந்து நம்மளுக்கு ஒரு அமைதி சந்தோஷம் ஆற்றுல கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சு நீங்களும் இப்படி செய்யலாம். நான் இதான் செய்வேன் மாதம் இந்த வருஷம் வருஷம் வர அட்சய தேதிக்கு என்ன முடியுறதோ வாங்க. தங்கம் வெள்ளி வாங்கக்கூடாதுன்னு இல்லை, வாங்கலாம். கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாமல் நம்மள்கிட்ட இருக்கிற பைசா எடுத்துன்னு போயிட்டு கடன் வாங்காமல் வாங்கினது விசேஷம். அதுமாதிரி என்ன முடியுறதோ வாங்கிக்கலாம். வாங்கி நம்ம வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து சாயந்தரம் வச்சு நம்ம சுக்கிரஹோரையில் வந்து நம்ம அம்சே பண்ணி திருப்பி ஏதாவது ஒரு திருக்கணம் இது பண்ணி வாங்கின சாமானை வச்சுட்டு அம்பாளை சேவிக்கலாம். எதுவும் வாங்க முடியாட்டா கூட உப்பு, ஜலம், மஞ்சப்பொடியோ இல்லை வரலி மஞ்சளோ என்ன யூஸ் பண்ணுறோமோ ஆற்றுல எந்த மஞ்சள் யூஸ் பண்ண குண்டு மஞ்சள் எது யூஸ் பண்ணுறோமோ அதையும் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு அம்சே பண்ணால் வந்து அன்றைக்கி அம்பாள் வந்து நம்ம ஆற்றுக்கு வந்துடுவாள். அதுமாதிரி வந்து அட்சய திதி வந்து இதுதான் நான் பண்ணுற வழக்கம். ஸோ அது பண்ணுறதுனால இன்றைக்கி உங்களுக்கு அதுமாதிரி இந்த வீடியோவில் காமிச்சிட்டு சொல்லலாம்னு நினச்சி காமிச்சு. அப்புறம் மாமா கதையும் ரொம்ப நாள் ஆச்சு கேட்டு, ஸோ மாமா கதையும் இன்றைக்கி கேட்கலான்றதுக்காக இந்த வீடியோ இன்றைக்கி பண்ணேன். நைஸ்வரி கோலம்லாம் போட்டு காமிச்சிருக்கேன், எப்படி போடணுன்றது காமிச்சிருக்கேன். மாமா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த பழைய வீடியோ கொடுப்பா. மாக்கோலத்தில் போடுறது விசேஷம். மாக்கோலம் போட்டுட்டு இருந்தேன்னா இந்த பூ வந்து ஆற்றுல மல்லிகைப்பூ கொல்லையில் காய்ச்சது, அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். டெய்லி இருந்துச்சு இந்த டெய்லி இப்போ இந்த மல்லிகைப்பூ சீசன்னால் ஒரு 10 பூ பூக்கிறது, அது அதான் எடுத்து வச்சேன் பெருமாளுக்கு வைக்கலாம் அப்படின்னு.
இது வந்து இந்த தாமரைப்பூ, இது வந்து காயினு. ப்ளஸ் நம்ம ஆற்றுல வந்து நம்ம 1 ரூபா காயின் வந்து இந்த நெல் கதிர் போட்ட மாதிரி இந்த 1 ரூபா காயின் இருந்தால் அது வந்து 5 ரூபா காயின் புதுசாக இருந்தால் கூட அதை வச்சு கூட ஆல்ரெடி இந்த வெள்ளிக்கிழமைக்கு எப்படி பூஜை பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி முடிஞ்சது பூஜை அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை விளக்கு பூஜையும் பண்ணலாம். விளக்கு அடியில் அரிசி பருப்பு வச்சுட்டு விளக்கை வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச அஷ்டோத்திரத்தை பண்ணுறது. ஸோ வந்து ஒரு ஆத்மாத்மா 1 hour ஒரு பெருமாள் செலவு பண்ணிவிட்டு ஒரு 1 hour வந்து அடுத்த வாழ்க்கை என்ன கொடுக்கலான்னு யோசிச்சு அடுத்த வாழ்க்கை கொடுத்துட்டு நம்ம என்ன வாங்கணுமோ வாங்கின்றது வந்து அட்சயத்தை எல்லோரும் நல்லா கொண்டாடுவோம், எல்லோரும் சேமமாக இருப்போம். Thank you.
மகாபாரதத்துலேருந்து ஒரு கதை பார்க்க போகிறோம்.
ம்.
பாண்டவர்கள் வந்து வனவாசத்தில் இருக்கும்போது அவளை வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாள்.
ம். ம்.
முனிவர்கள், பொதுமக்கள் எல்லோரும் வருவாள். இந்த பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் அவளை தேடி அவளை பார்க்கறதுக்குன்னு போனவாளை வெறுங்கையோடு அனுப்ப மாட்டான்.
ம்.
வந்தவாளுக்கு சாப்பாடு, விருந்து அப்படி தான் பழக்கம்.
ம்.
இப்போ காட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுறது? ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருந்தா திரௌபதி.
ம்.
ஆனால் வயிறார வர்றவாளுக்கு போட முடியல.
ம்.
அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு சங்கடம், ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா யார்கிட்ட போவா?
ம். கிருஷ்ணன்.
கிருஷ்ணன் தான். கிருஷ்ணனை மனசில் நினச்ச உடனே திரௌபதி முன்னால் வந்து நின்றுவான் கிருஷ்ணன். அப்போ கிருஷ்ணன்ட்ட சொல்லுவா திரௌபதி, இந்த மாதிரி எங்களை தேடி வர்றவாளுக்கு வயிறார சாப்பாடு போடுறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது கிருஷ்ணா அப்படின்னு திரௌபதி கேட்பான்.
ம். ம்.
அப்போ கிருஷ்ணன் சொல்லுவான், யுதிஷ்டிரனை வந்து ஆதவன்கிட்ட வேண்டிக்க சொல்லு,
ம்.
சூரியநாராயண பெருமாள் ஆதவன்கிட்ட வேண்டிக்க சொல்லு, அக்ஷய பாத்திரம் கொடுப்பான், அது வாங்கி வச்சுக்கோ, உனக்கு ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் வந்தாலும் அவளுக்கு வயிறார சாப்பாடு போட முடியும் உன்னால், அந்த பாத்திரம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் போடுவான்.
ம். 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 ம்.
இப்போ யுதிஷ்டிரன்ட்ட கூப்பிட்டு சொன்னோடனே யுதிஷ்டிரன் வேண்டிப்பான். யார்கிட்ட?
ஆதவன்.
ஆதவன்கிட்ட வேண்டிப்பான்.
ம்.
ஆதவன் ஒரு பாத்திரம் கொடுப்பான் திரௌபதிக்கும் யுதிஷ்டிரனுக்கு. அக்ஷய பாத்திரம் கொடுத்துட்டு சொல்லுவான், ஒரே ஒரு கண்டிஷன், எத்தனை பேர் வந்தாலும் நீ இதிலிருந்து அன்னதானம் கொடுக்கலாம், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை அலம்பி கவுத்துட்ட அப்படின்னா அன்னைக்கு கோட்டா முடிஞ்சிடும், அப்புறம் அடுத்த நாள் காத்தால நீ அலம்பி கவுக்காத வரைக்கும் அதுலேருந்து சப்ளை வந்துட்டே இருக்கும், சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு ஆதவன் சொல்லிடுவான்.
ம். ம்.
சரின்னு யுதிஷ்டிரன் வாங்கிட்டு திரௌபதிட்ட சொல்லிடுவார், இதான் கண்டிஷன், நீ எத்தனை பேர் வந்தாலும் நீ பாட்டு சந்தோஷமாக சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவான்.
ம்.
சரின்னு இவளும் ரொம்ப சந்தோஷமாக வர்ற வாளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுருப்பான்.
ம்.
இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஹஸ்தினாபுரத்தில் துரியோதனனை பார்க்கறதுக்காக துர்வாச முனிவர் வருவார்.
ம்.
துரியோதனன் வந்து தடபுடலாக துர்வாச முனிவருக்கு விருந்தெல்லாம் படைச்சு ரொம்ப சந்தோஷமாக அவர் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புவார்.
ம். ம். ம்.
அவனை வாழ்த்துவார்.
ம்.
வாழ்த்திட்டு துர்வாச முனிவர் துரியோதன்கிட்ட கேட்பார், உனக்கு ஏதாவது வேணுமா என்கிட்டேருந்து சொல்லு, நான் உனக்கு வரம் தரேன் அப்படிம்பார்.
ம். ம்.
அப்போது துரியோதனன் வந்து இந்த பாண்டவர்களை மாட்டி விடணும்னு அவனுக்கு ஒரு ஆசை.
ம்.
அவன் என்ன சொல்லுவான், காட்டில் பாண்டவர்கள் 5 பேர் இருக்கானுங்க,
ம்.
அவன்கிட்டையும் நீங்கள் போங்க, அவனும் இந்த மாதிரி விருந்து படைச்சு போடுவான், அவனுக்கு இந்த அக்ஷய பாத்திரம் மேட்ரு தெரியாது, நீங்கள் போங்க, அவளும் விருந்து போடுவா, நல்லா சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு அவளை வாழ்த்திட்டு வாங்கணும்.
ம். ஓ! ம். ம். ம்.
ஏன்னா துர்வாச முனிவர் ஒரு இடத்துக்கு போனார்னா அவர் கூட ஒரு 100 பேர் போவானுங்க, அவர் ஒருத்தராக இருக்க மாட்டார்.
ஓ!
அவருக்கு அவ்வளோ பெரிய டிசைபிள்ஸ், சீடர்கள் ஜாஸ்தி.
ஓகே. ஆ.
போகிற இடத்துல குறைஞ்சது ஒரு 100 பேர் இருப்பான்னு வச்சுக்கோங்க.
ஆ.
எங்கே போனாலும் அப்படி தான் போவார், படப்பட்டாளத்தோடு.
ம்.
இவன் வந்து இந்த ஆதவன் கொடுத்த அக்ஷய பாத்திரத்தை பற்றி தெரியாதவனுக்கு நேராக துர்வாச முனிவரை காட்டுக்கு அனுப்பிடுவான்.
ம். ம்.
இவரும் படப்பட்டாளத்தோட ஒரு 100-200 பேரோட நேராக பாண்டவர்கள் ஆசிரமத்துக்கு போவார்.
ம்.
போய் அவளெல்லாம் பார்த்து அவளை சேவிச்சு வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லுவார், சரி நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், நீங்கள் சமைச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பார்.
ம்.
இவர் வந்த நேரம் பார்த்தா திரௌபதி எல்லாருக்கும் சமைச்சு அந்த பாத்திரத்தை கவுத்து வச்சிருப்பான்.
ஐயய்யோ! ம்.
இவர் வந்த சமயத்தில் அன்னைக்கு கோட்டா முடிஞ்சிடும்.
ம்.
இவர் நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு 100 பேர் குளிச்சுட்டு வரேன்னு ஆத்தங்கரைக்கு போயிருப்பாள்.
ம். ம்.
யுதிஷ்டிரன் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து திரௌபதிட்ட சொல்லுவான், அவன் வந்திருக்கா சாப்பாடு போட்டுருக்கணும். அப்போ தான் சொல்லுவாங்க, எல்லாரும் வந்துட்டு போயிட்டாலேன்னு நான் அலம்பிட்டேன், இனிமேல் நாளைக்கு தான் பார்க்க முடியும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு. திருப்பி இக்கட்டான சூழ்நிலை, தர்ம சங்கடம் அப்படின்னா நமக்கு ஆபத் பாந்தவன் யார்?
கிருஷ்ணா.
கிருஷ்ணன். திரௌபதி உடனே கண்ணை மூடின்னு கிருஷ்ணன் நினச்சிப்பான்.
ம்.
டக்குன்னு வந்து இறங்குவான் கிருஷ்ணன் அவளுடைய கிச்சனில்.
ம். ம்.
என்ன திரௌபதி என்னை நினச்சியா அப்படின்னு கேட்பான்.
ம்.
ஆமாம், திருப்பி ஒரு பிரச்சனை, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்பான்.
ம். ம்.
அப்போது ஏற்கனவே ஆதவன் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டுருக்கோம், இன்றைக்கி எல்லாரும் வந்துட்டு போயிட்டான்னு நினச்சி அலம்பி வச்சுட்டேன் பாத்திரத்தை, துர்வாச முனிவர் இப்போ வந்திருக்கார், என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது
ம். ம்.
கிருஷ்ணன் வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அக்ஷயம் அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
கிருஷ்ணன் வந்து தன்னையே வந்து பிரகலாத ஸ்தோத்திரத்தில் தன்னையே வந்து அக்ஷயன் அப்படின்னு சொல்லிக்கிறான். Self address, he is referring himself as Akshayan. Akshayan அப்படின்னா நிறைவானவன் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
தன்னையே வந்து அக்ஷயன் சொல்லிப்பான். அக்ஷயம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த துர்வாச முனிவர் இருக்கா இல்லையா, அவரும் ஒரு 100 பேர் வந்தா இல்லையா, குளிச்சுட்டு அவள் ஆத்தங்கரைக்கு வரும்போது இவ்வளோ வரைக்கும் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்துட்டு அவளுக்கு இவ்வளோ வரைக்கும் சாப்பிட்ட மாதிரி, தொண்டை வரைக்கும் சாப்பிட்ட மாதிரி வந்துட்டு அவள் எல்லாருக்கும்.
ம். ம். ஆ. ஆ.
வாயை ஓப்பன் பண்ணால் காக்கா வந்து கொத்தின்னு போயிடும். அந்த அளவுக்கு சாப்பிட்ட மாதிரி எல்லாரும் ஏப்பம் விட்டு எல்லாரும் வெளியே வரா குளிச்சுட்டு.
ஆ.
இப்போது துர்வாச முனிவர் அவன் சீடர்களுக்கெல்லாம் சொல்கிறான், இந்த மாதிரி நம்ம வந்து யுதிஷ்டிரன்ட்ட சொல்லிட்டு வந்தான் சமைச்சு வெய்யி வரேன்னு, ஆனால் இப்போ ஒரு சொட்டு ஜலம் கூட என்னால் குடிக்க முடியாது, தொண்டை வரைக்கும் சாப்பாடு இருக்குது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அவங்களாம் சொல்கிறாங்க எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது, எங்களாலையும் சாப்பிட முடியாது. இப்போ நம்ம யுதிஷ்டிரன்ட்ட போய் எனக்கு ஒன்றும் வேண்டான்னா அவன் கோவப்பட்டுருவான்.
ம்.
அவன் யார்? யுதிஷ்டிரன் யார்?
தர்மபுரம்.
தர்மபுத்திரன்.
ம்.
அவங்ககிட்ட நம்ம பேச்சு வாங்கினோம்னா நம்மளால் பிழைக்க முடியாது.
ம்.
அதனால சத்தம் இல்லாமல் நம்ம இங்கேருந்து நேராக போயிடுவோம், திரும்பி போயிடுவோம். அவன் ஆசிரமத்துக்கே போக வேண்டாம். அப்புறமா நம்ம இன்ஃபார்ம் பண்ணிப்போம், இந்த மாதிரி எனக்கு தொண்டை வரைக்கும் சாப்பாடு இருந்தது, பசியே இல்லை, அதனால நான் கிளம்பிட்டேன்னு அப்புறமா சொல்லிப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே கிளம்பிடுவான்.
ஓ!
ஸோ அன்றைக்கி வந்து கிருஷ்ணன் வந்து ஆதவனுடைய கண்டிஷனையும் காப்பாற்றினான்.
ம்.
ஏன்னா அலம்பி வச்சுட்டா, அலம்பி வச்சதுக்கப்புறம் சாப்பாடு அந்த பாத்திரத்துலேருந்து வரல. அவன் என்ன பண்ணான், துர்வாச முனிவருக்கு பசி வராமல் பண்ணிட்டான் கிருஷ்ணன்.
ம்ஹ்ம்.
அதான் வந்து நிறைவானவன் அப்படின்னு இந்த அக்ஷய பாத்திரத்தோடைய மகிமை இது.
ம்.
இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நமக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்ம முயற்சி எல்லாம் பண்ணியிருக்கணும். முயற்சி பண்ணும்போது எல்லாம் நம்ம கூடயே கிருஷ்ணன் வச்சுக்கணும், கூடவே கிருஷ்ணனை வச்சுக்கணும்.
ம். ம்.
அந்த முயற்சியோட பலன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிருஷ்ணன்ட்ட கொடுத்துடணும்.
ம். ம்.
கிருஷ்ணனை வேண்டிக்கணும். அவன் பக்கத்தில் இருந்தான்னா எதுவுமே தப்பாகாது.
ம். ம்.